Go back to Sri Lanka. Okay, thank you very much. அப்போ பாண்டிச்சேரிக்காரர் கண்டு சம்பந்திகள் சரியா? நவம்பர் இருபத்தெட்டு ஊருக்கு போகிறேன் என்றால் நான் ஒரு சின்ன பாத்திரம் இருபத்தஞ்சு முப்பது கிலோ தான் வ- வச்சிருக்கிறேன், கொண்டு போய் கொடுக்குறீங்களே.
ஆமாம். ஓ.
இது முட்டையாப்பம். எங்கள்கிட்ட பாரம்பரியம் என்று சொல்லி பறைசாற்றி கொண்டு எல்லாத்தையும் செய்கிற நீங்கள் அந்த கிரேப் என்னத்துக்கு இதில் போட்டேங்க?
ஓ
தோசை போடையில ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
அதே மற்ற ராசவள்ளி கிழங்கு செய்த நாங்கள்.
அப்போ கொழுக்கட்டை இருக்கும் தெரியாது பேரா நண்பர் இருந்தவர். இப்போ என்னுடைய தொலைபேசி நண்பர் ஆ
மீன் குழம்பு, அஹ் நல்ல நண்டு கறி அதோட சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதோட சாப்பிட அந்த மாதிரி சமயம் இருக்கும். என்ன
நார்மலாக வந்து ஃப்ரெஞ்சுக்காரருக்கு வந்து இப்படி பான் வந்து நல்ல பியாங்கியூராக இருக்கிறதான் பிடிக்கும்.
ஆஜானுபாகுவான ஒரு அழகான மனிதர். வணக்கம் அன்பான உறவுகளே, எப்படி இருக்கிறீங்கள்? நல்லா இருக்கிறீங்களோ? என்ன என்ன விசேஷம் மட்டும் தெரியுமா? இன்றைக்கு இன்றைக்கு வந்த தமிழன் சொல்லுங்க, என்ன விசேஷம் இன்றைக்கு லாச்சப்பல்ல?
அதுக்கு வந்து லாச்சப்பில் வந்து நத்தா சந்தை போட்டிருக்கணும்.
ஆ நான் சார் வந்து போட்டிருக்கிறேன்.
கிறிஸ்மஸ் மார்க்கெட் பிரெஞ்சில் வந்து மாஸ்டர் நோயிலன்னு சொல்லிடணும்.
ஆ மாதத்துக்கு விளையாட்டு சொல்லுவேன். என்ன
பிரான்ஸ் முழுக்க வந்து இது போட்டிருக்கணும். ஆனால் எங்களுடைய தமிழர்கள் வந்து இந்த முறை முதல் தடவையாக வந்து நம்மளுடைய குட்டி யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த நத்தா சந்தை போட்டிருக்கணும். இங்கே நிறைய பேர் இருக்கணும்.
ஓ நிறைய பேர் வந்தார். ஆ இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் என்ன ஹரி ரெடியாக இருக்கிறீங்களோ?
ஓ வணக்கம்.
என்ன செய்ய போறீங்க? உள்ளு
நான் உங்களுக்கு பின்னாலே இந்த விழாவை பார்க்க வந்திருக்கின்றேன்.
இது இருக்க உள்ளுக்கு போய் பார்ப்போமோ?
ஆ வாங்க.
இங்கே பாருங்க, நம்மளுடைய நத்தா சந்தைக்குள்ள நுழைகிறோம். நேற்று நிறைய விளையாட்டு சந்தை இருந்தது. ஆனால் இன்றைக்கு விளையாட்டு சந்தை
இங்கே ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் எல்லாத்தையும் விளம்பரத்துக்காக இந்த திரையில போட்டு வச்சிருக்கிறேன். மற்ற இஞ்சாலும் வாங்க. இதில் என்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறீங்க? சின்ன பிள்ளைகளுக்கான தொங்கி திரிகிற விளையாட்டு, சரியான சனக்கூட்டம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை நான் இந்த இதுகெல்லாம் பார்த்துருக்கிற நிறைய இதுகெல்லாம் நல்ல உயர்வான ஆஜானுபாகவான ஒரு அழகான மனிதர். என்னன்னு சொன்னால்
சில சில பேரோட சதிகள்னால சில சில பேரோட என்ன எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ
அதனால இந்த அருமையாக போயிட்டு இருந்த ஒரு இந்த முதல் முறையாக செய்யப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த மார்ஷேஜ் நோயில் சில தடங்கல்கள் ஏற்பட்டு சில விளையாட்டுகளை அகற்ற சொல்லி சில அரசியல் ரீதியாக சில விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆ ஆ ஆ
அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியாது. அதனால எங்களுக்கு வந்துட்டு உள்ள ப்ரெஷரில் நாங்கள் அதில் எடுத்துட்டு இதனால் இதை எதிர்பார்த்திருந்த குழந்தைகள் எதுவும் ஏமாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக புது திட்டங்களை ஏற்படுத்தி புது விளையாட்டுகளை அமைச்சு இந்த விழாக்களை நாங்கள் சிறப்பாக திருப்பி கொண்டாடுறோம்.
ஆ ஆ ஓகே ஆ
இந்த விளையாட்டுகள் கடைசி வரையில் ஞாயிற்றுக்கிழமை வரை சிறப்பாக இனி எந்த தடங்கள் இல்லாமல் நடக்குங்கிறத நான் உறுதி உறுதி அளித்துக்கிறேன்.
சிறப்பாக நடைபெறும். ஆ
இதனால் நீங்கள் எல்லாரும் இதுக்கு ஆதரவு தந்து இதை சிறப்பிக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன். நன்றி.
கட்டாயம் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். என்ன நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு ஒருவருக்குமே தெரியாது. நாங்களுடைய பெரிய ஏமாற்றத்துக்குள்ளானோம். ஆனாலும் நிறைய விளையாட்டு சாதனங்களை இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கிறேன் புதிதாக.
புதிதாக, அதாவது மூன்று மணி நேரத்தில் நாங்கள் எல்லாத்தையும் மாற்றி எடுத்து புதுசாக குழந்தைகள் ஏமாறாத மாதிரி நாங்கள் செய்திருக்கிறோம்.
ஆ
அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நல்ல முயற்சி. இவர்களுடைய பெருமைகளையும் சாதனைகளையும் சொல்லிலடங்காது. ஆனால் இங்கேயும் இந்த இடத்திலையும் என்ன நடக்கிறன்னு தெரியாமல், யார் செய்தான்னு தெரியாமல் இந்த ஒரு செயல் நடந்துடுது.
தடங்கல்கள் தடங்கல்கள் வந்தது.
ஆ தடங்கல்கள் நடந்துடுது.
ஆனால் அங்கே நம்ம தமிழர்கள், அதனால் நாம் தடங்களுக்கும் எதுக்குமே அஞ்சாதவர்கள்ங்கிறத இப்போ நீங்கள் கண் முன்னாடி பார்க்கலாங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்குது, அதில் ஒரு சந்தோஷம். ரொம்ப நன்றி ஐயா. உங்களை இன்றைக்கு தான் நான் முதல் முதல் சந்திக்கிறேன்.
நான் தான் வர்த்தக சங்கத்தோட தலைவர்
ஆ நீங்கள் தான் வர்த்தக. உங்களுடைய பெயர்?
முரளி.
முரளி. ஆ right right right. நான் இன்னொரு முரளி இருந்தவர், அந்த முரளியாக சொன்னேன்.
ரெண்டு முரளி, அவர் இன்னொரு முரளி செயலாளர், நான் வந்து தலைவராக இருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றி ஐயா. சிறப்பாக நடக்குது வர்த்தக சங்கத்தின் சாதனைகள் சொல்லும் தரமில்லை. இங்கே வந்து எங்கேயோ ஒரு நாட்டில் இருந்து வந்து இங்கே கால் ஊன்றி வியாபாரத்தை பெருக்கி எங்களுடைய தமிழருடைய பெருமைகளை சாதனைகளை எல்லாத்தையும் சொல்றதுக்கு இந்த வர்த்தகர் சங்கம் ஒரு காரணமாக இருக்குதுன்னு சொல்ல வேணும்.
ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், தமிழர்கள் எதிலையும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை இந்த இந்த தடைகளை தாண்டி நாங்கள் வெற்றி காண்கிறோம் என்கிற உறுதியாகவும் ஆணித்தரமாகவும் பெருமையாகவும் சொல்லிக் கொள்கிறேன்.
இங்க பாருங்க, அடுத்த ஒரு விளையாட்டு.
சூப்பராக இருக்குல்லோ, நல்ல விளையாட்டு. சின்ன பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துகிற விளையாட்டு. எல்லாரும் எல்லாத்தையும் இலவசமாக செய்து நடத்து காட்டுக்கிறேன் எங்கள் தமிழர் ஒருத்தர். இங்கே பாருங்க, இதுலேயே ஒன்று கிடக்கு. ஆ, துளிரண்டாவை பல செய்கிறீங்க.
துளிர் ரெண்டு அமைப்பால செய்கிறோம். ஓ, இது வந்து நாங்கள் கனகாலமாக இந்த அமைப்பு இயங்கி கொண்டிருக்குது.
ஆ,
தோசி என்ற எழுபத்தி ஏழு டிபார்ட்மெண்ட் தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள்
ஓகே.
எங்களை தமிழ் மக்களுக்கு இந்த பிரான்ஸ் மாநில உதவுற மூலமாகவும் நிறைய வேலை திட்டங்கள் செய்கிறோம். அந்தி மந்தாரு என்று மூத்தவர்களுக்காண்டியும் நாங்கள்
இது எங்கே யாருக்கு உதவி செய்கிறீங்க?
இது இப்போ இந்த இங்கே நடக்கிறது வந்து எங்களோட ஈழத்தில் இருக்கிற மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழ வழக்கமாக நாங்கள் உதவி செய்து கொண்டே இருக்கிறோம்.
மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு.
நாங்கள் இப்போ இந்த மழையால் பாதிக்கப்பட்டவைக்கு அவைகளுக்கு ஏற்கனவே நாங்கள் செய்துட்டோம்.
ஏன்னா நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ. ஓகே,
அதே மாதிரி இப்பயும் இந்த அஞ்சு நாளும் இங்கே நின்று கொண்டு இந்த வர்த்தக சங்கங்களுக்கு இந்த ஆதரவை தந்தபடியாக, எங்களுக்கு இப்படி ஒரு இடத்தை தந்தபடியாக நாங்கள் எங்களால் ஏழுமான அளவுக்கு செய்கிறோம்.
தொடர்ச்சியாக செய்யக்கூடியதாக இருக்கு. ஓகே, பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி. தும்பு முட்டாஸ், ஊரில் தும்பு முட்டாஸ் ஞாபகம் சாப்பிட்ட ஞாபகம் இருக்கோ? இங்கே அரியதுறையாக கண்டீங்களா? மெஜிக் செல்லையாவே
அஜித் தேவி அவங்களோட மைக்கை தூக்கிட்டு போயிட்டாரு.
மயக்கத்தை வந்துட்டார். வணக்கம்.
வணக்கம்.
இங்கே பாரிஸ் நட்பு.
வணக்கம்.
வணக்கம். எங்கே போயிட்டார் அவர்? எங்கே மயந்து கொண்டிருக்கிறார், எங்கே போறாருன்னு தெரியல.
யார் மைக்? அரியதுரையா?
ஆ, அரியதுரை இது ரெண்டாயிரம் ராணையில் வேற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. வணக்கம், சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம் அங்கிள், நல்ல சுகமாக நீங்கள்?
இவரை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே? எங்கள்ட பிரசிடண்ட்டுக்கு பான் கொடுக்குறவர் தெரியும். அப்படியான ஒரு திறமைசாலி. இது இது கொண்ட கடையா?
ஓ, இது நாங்கள் புதுசாக ஓப்பன் பண்ண எங்களோட பிராண்ட் உண்டு.
ஆ, right right. நான் ஒரு கடை இங்கே திறக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன் நான்.
ஓ ஓ,
ஆனால் இது ஒன்று தெரியாது எனக்கு. நான் ஒரு ரெண்டு மூணு தரம் வந்து பார்த்துட்டு போனேன். ஆனால்
இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே தானே ஓப்பன் பண்ணாங்க.
ஆ ரெண்டு மாதத்துக்கு முதல் தான் ஓப்பன் பண்ணீங்க.
இல்லை, லாச்சப்பல்ல கடையோண்டு ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி நிறைய ஆட்கள் கேட்டிருந்தாவ.
கட்டாயம் அதை செய்யணும் இல்லை. எங்கள்கிட்ட தமிழர் ஏரியா, தமிழர்களுக்கான ஒரு இடம், அடையாளம்.
ஓ,
அந்த இடத்துல பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு பான் கொடுக்குறவர் கட்டாயம் ஒரு கடை கொடுக்கவில்லை வேணும், கடை திறக்கவில்லை வேணும்.
கண்டிப்பாக எங்கண்ட இதோண்டு வரணும் உண்டு.
அதால் எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
நன்றி.
அதில் நாங்களும் தெரியும், எங்களுக்கு தெரியும் இதுதான் கடை, அவற்றை கடை இதுதான்ன்றது எல்லாருக்கும் தெரியும்.
யா,
என்ன சம்பையன்
மாஷது மாஷது நுவலண்டா கண்டிப்பாக வந்து வாஷோ ஃபோமாஷ் பியா ட்ரதிஷன் வந்து பியான் குயர் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் நோமலாக.
வைன் சோஸ் போமாஷ் ஆ அதிலே ஒன்று. இதில் என்னதான் இதில் இந்த பாரம்பரியம் என்று சொல்லி செய்தாலும் எங்கள்கிட்ட சுண்டல் கடலை இல்லையான்னு சொன்னால் அதுக்கு டிமாண்ட் இல்லையானே. அப்போ சுண்டல் கடலை போட்டிருக்கிறேன்.
நீங்கள் தமிழ் தான். இது என்ன சாண்ட்விச்சா?
Sandwich Marcus. Rodak American.
Sandwich mark. Okay okay okay.
Onion confiture.
இது என்ன செய்ய போகிறீங்க?
Onion confit confit avec sucre miel.
ஆ, மீ சுக்கு மிகளோட செய்கிறீங்களா என்ன?
நார்மலாக வந்து ஃப்ரெஞ்சுக்காரருக்கு வந்து இப்படி பான் வந்து நல்ல பியாங்கியூராக இருக்கிறதான் பிடிக்கும்.
ஓகே,
ஏன்னு சொல்லிச்சுன்னா அந்த பான் தான் ஃபோமாஸோட சாப்பிட இல்லை கொஸ்டியூவாக நல்ல இதாக இருக்கும்.
இதான் இருக்கும் என்ன?
பான் எப்போவுமே வந்து பியாங்கியூராக இருந்தால் மாவுடைய கலோரி வந்து வெளியில் போயிடும்.
ஆஹா,
நாங்கள் வெள்ளையாக சாப்பிட்டா அது வந்து உடம்பு சத்து கூட இருக்கும், கலோரி கூட இருக்கும்.
அது வந்து சத்து கூட இருக்கும் என்ன?
அவ விரும்ப மாட்டாங்க. அது த்ரெலூராக இருக்கும், உடம்பு வச்சிருமெண்டு சாப்பிட மாட்டோம்.
ஓகே. எங்கண்ட இந்த பானை எங்கண்ட கறிகளோட குழம்புகளோட தொட்டு சாப்பிடலாமோ?
கண்டிப்பாக நல்ல நீங்கள் ரோஸ் பான் சாப்பிடமா இருக்கும்.
ஓகே. ஆ
சம்பல், மீன் குழம்பு, நல்ல நண்டு கறி அதோட சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அதோட சாப்பிட அந்த மாதிரி சமயம் இருக்கும் என்ன? Vous parlez pas Tamil? Tamil lang. Which language you speak? English. What is this?
This one momo momo.
Ah, Mamu. Mamu. It's it's special Nepal. Nepal item, huh? சரியா விழுகுதா? It's nice, ah.
Like this.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா. அப்படி
அந்த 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 ஒரு சும்மா இருக்கிறீங்களா? ஆ, இவர் இவர் வந்து இவர் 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 வந்து என்னுடைய நண்பர். எப்படி நண்பர் அப்படின்னு சொன்னால் டெலிஃபோன் நண்பர். முந்தி அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், பேனா நண்பர் இருந்த வேணா. அப்போ உங்களுக்கு தெரியுமா தெரியாது, பேனா நண்பர் இருந்தவ. இப்போ என்னுடைய தொலைபேசி நண்பர். அடிக்கடி டெலிஃபோன் எடுத்து கரைச்சி கொள்வார், மெசேஜ் விடுவார், நிறைய தகவல்களை எனக்கு தருவார். என்ன நாங்களும் இந்த சலங்கை இதில் அமைச்ச நாங்கள் என்ன.
இங்க அங்க
சரியப்பா, நன்றியா?
நல்லா அழகா இருக்கிறீங்க.
நான் ரொம்ப நன்றி.
கொஞ்சம் உட உடற்பயிற்சி உடற்பயிற்சி
உடற்பயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். இப்போ உடல் உடல் பயிற்சி இப்போ பார்க்க தெரியல. என்ன என்ன ஸ்டைலாக நிற்கிறேன், உஷா உஷாராக நடக்கிறேன். எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
ஓ ஓம் சொல்லுங்க.
கனகாலத்துக்கு பிறகு வந்துச்சிருக்கிறேன். இது என்ன சாமான்? இதில் கொஞ்சம் விளங்கப்படுத்த முடியுமா?
ஓம் பனங்காய் பணியாரம்.
பனங்காய் பணியாரம்.
ஓம்
இங்கே பாருங்க, எங்க பனங்காய் பணியாரம் தொட்டு எடுக்கலாம் தானே? ஓ, பனங்காய் பணியாரம் வந்து எங்கண்ட நாட்டின் இதை வெளிப்படுத்துறது. நாங்கள் அங்கே இருந்தால் வந்துடுறாங்க. எங்களை பார்த்தா ஆ எங்களை பார்த்தா சில நேரங்களில் வேறு இடங்களில் இருக்கிற பனங்கொட்டை சூப்பின்னு சொல்லுவேன். என்ன அவ்வளவு ஆத்திரம் எங்களில்.
அந்த ப ஆடிக்கூழ்.
ஆடிக்கூழ் துறக்கலாமா? பாருங்க, இதுதான் ஆடிக்கூழ்.
ஓ இதுக்குள்ள வந்து அரிசிமா, உளுத்தம்மா, மற்றது
ஆ
தேங்காய் பால், தேங்காய் சொட்டு, வறுத்த பயறு எல்லாம் போட்டு உடலுக்கு ஆரோக்கியமானது.
ஆ, தேங்காய் சொட்டு எல்லாம் போட்டு செய்திருக்கிறீங்க. அது சரி, ஆடிக்கூழ் எனக்கு தெரியும். அதே இந்த மார்கழி மா மார்கழி மாதத்தில் செய்திருக்கிறீங்க.
இது மாரளி கூழ். நான் மாரளி மாதிரி ஏனென்றால் எங்களுடைய பாரம்பரியங்களை நாங்கள் மக்களை காட்ட வெளிப்படுத்து.
ஆ, வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி இங்கே கொண்டு வந்து காட்டுகிறேன்.
ஓ
சரிதானே? உங்களை எல்லாருக்கும் தெரியும், சோமசுந்தர புலவர் படித்தவர். ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
ஓ மற்ற ராசவள்ளி கிழங்கு செய்த நாங்கள் கொழுக்கட்டை அது இன்னும் அது நாளைக்கு நாளைக்கு வரும்.
அப்போ கொழுக்கட்டை இருக்கோ? ஓகே.
மற்றது ராசவள்ளி கிழங்கு வந்து நாங்கள் செய்து முடிஞ்சது, இப்போ திரும்பி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா, ஓகே.
மற்றது இது வந்து நத்தார் கேக்.
நத்தார் கேக்
ஓ
இங்கே பாருங்க, இது நத்தார் கேக்.
மற்றது வந்து கிரேப்.
ஆ, இங்கே பாருங்க, கிரேப் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன். ஆ, இதில் இன்னொரு கேள்வி நான் கேட்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறேன்.
சொல்லுங்க.
எங்கிட்ட பாரம்பரியம் என்று சொல்லி பறைசாற்றி கொண்டு எல்லாத்தையும் செய்கிற நீங்கள் அந்த கிரேப் என்னத்துக்கு இதில் போட்டேனுங்க, தோசை போடையில?
ஓ அதே கிரேப் வந்து போட்டது காரணம் வந்து இங்கே வர சின்ன பிள்ளைகள் வந்து இப்போ தோசையை விரும்ப மாட்டோம், அதுக்காண்டி தான்.
ஆ, அவைகளுக்காக ஒரு புதிய ஒரு பரிமாணத்தில் இந்த தோசையை செய்து போட்டுருக்கு, இந்த கிரேப்பை செய்து போட்டுருக்கீங்க.
மற்றது ஓ ஓ ஓ ஓ மற்றது தோசை தான்.
அப்போ இதுவும் தோசை தான். ஓகே ஓகே ஓகே,
மற்றது என்னென்னால் அந்த எங்களுக்கு வந்து இந்த தரப்பட்ட விடயங்கள் வந்து இதுதான்.
ரொம்ப நன்றியா. ரெண்டு தேத்தண்ணி வந்திருக்குனே, ஆறு கொடுக்குறோன்னு தெரியல தேத்தண்ணியை. இவ்வளோ நண்பர்கள் இருக்கீங்க, ஆறு கொடுக்குறோன்னு தெரியல இந்த தேத்தண்ணியை. ஆறு கொடுக்கலாம்னு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, சுற்றி வர என்னுடைய நண்பர்கள். என்ன எங்கண்ட குரூப், இந்த யூடியூப் குரூப் வந்து ஒரு வளர்ந்த குரூப். நிறைய யூடியூபர்கள் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, தேத்தண்ணியை குடிங்க. களைச்சி போய் வந்தானுங்க, அவருக்கு தான் தேத்தண்ணியா. பனங்காய் பணியாரம் பாருங்க, இவ்வளவு இதுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கேன்னு சொல்லியா.
ஓ
சூப்பரா. பனங்காய் பணியாரம் தெரியாமல் நாங்களெல்லாம் பனங்காண்டுக்குள்ளே இருந்து வந்த நரிகள். நன்றியா. ஓ, யாழ்ப்பாணத்துலேயும் இருக்கா? பன பன ஆ, ஓகே ஓகே. இது எங்கள்கிட்ட கற்பகதருங்க. இந்த ஆ கற்பகதரு கண்டு ஆ கற்பகதரு எல்லா செல்வங்களையும் எங்களுக்கு எங்களுக்கு தரக்கூடிய மரம். ஆனால் இதை கவனிப்பாரட்டு கிடக்கு. ஆ, இப்போ கவனிப்பாரட்டு கிடக்கு. முந்தி இதில் தான் எங்களோட வாழ்க்கையெல்லாம் ஓடிக்கொண்டு இருந்துச்சு. இதுதான் சாப்பாடு, இதுதான் குடிவகை, குடிவகை இதுதான், இதுதான் கற்கண்டு, இதுதான் சீனி, இதுதான் படுக்கை, இதுதான் பனங்கிழங்கு சாப்பாடு, வீடு மேய்கிறது. இதில் பயன்பெறாத பொருட்களே இல்லைன்னு சொல்லலாம். இதில் தான் எங்கள்ட மக்கள் வாழ்ந்தவை. மரத்தை எடுத்து சிலாக வீடு கட்டுறது. ஓகே, எங்கண்ட பலகார வகைகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். இது இந்த கடைக்கு என்ன பேர்? Golden leaf events and golden leaf. இது எங்கே இருக்கு? ஆ, சம்பரி சோமாரன் இடத்துல இருக்கு. சரி, இதில் ரோல். இது முட்டையில் செய்கிற பனியா? ஆ, முட்டை பஜ்ஜி, சமோசா. இது ஒபர்ஜின் பஜ்ஜியா? வாழைக்காய் பஜ்ஜி. ஆ, ஓகே. சில்க் கண்டு போட்டிருக்குது.
சிலுக்கு இல்ல, சில்க்.
சில்க். எனக்கு எங்களுக்கு எப்படி இருந்தாலும் எங்கள்ட சில்க்.
பாரிஸ் இல்லையா? மும்பை சில்க் இல்ல.
நாங்கள் ஒரு கேள்வி கேட்க மறுமொழி சொல்லுவீங்களா? இது என்ன மும்பை சில்கண்டு போட்டிருக்குது, சாரியை ஒன்றையும் காண இல்லை. நீங்கள் வேறு ஏதோ விற்கிறீங்க கடையில் இருக்கு, அதுக்கு பப்ளிசிட்டி செய்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கிறீங்களா என்ன? Okay okay okay. Which kind of appam you making? Which kind of you you can speak Tamil?
No Sinhala, English.
English ஆனா? என்னென்ன அப்பங்கள், என்னென்ன வகைகள் செய்கிறீங்க நீங்கள்?
அப்ப சிங்கள තමයි කියන්නේ.
அப்ப
Meat appam, appam, plain appam.
ஆ
දෙන්න අප
ஆ முட்டை அப்பம் என்ன? ஓகே. பாலப்பம் எல்லாம் செய்வீங்க? பாலப்பம் தான். ஆ, இங்கே பால் விட்டு, தேங்காய் பால் விட்டு பொல்லப்பம், பாலப்பமா? எங்களை தமிழ் கத்தாங்கிறண்ட தன்னுவா
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? මම සිංහල කතා කරන්න ටික ටික දන්නවා. ආ
අපි කැමි කතා කරන්න ටික ටික දන්නවා.
ආ ආ ආ
சிங்களத்துல விளங்கப்படுது.
සිංහල ආ සිංහලම தமிழும் தெரியும்.
அவருக்கு ரெண்டும் தெரியும், சிங்களம் தமிழும் தெரியும். ஆ,
මම සිංහල ලියන්න පුළුවන් කතා කරන්න බෑ. ආ Uh, nineteen seventy-four I been in uh, Ratmalana Hindu Village. I have hundred marks Sinhala. ලියන්න පුළුවන්. My I don't have the practice to uh, speak Sinhala. அது சரி, ஒன்று கேட்டால் கூட நினைக்க மாட்டீங்களே. I ask one thing. Pittu, you have pittu? Pittu no.
ஆ பிட்டுடுவோம்.
இப்ப எடுங்க வீடியோ. அப்போ எப்படி இருக்கு?
ஓகே ஓகே, நீங்கள் ஓகே. நான் இதை கதையோட இந்த இதை விட்டு விட்டேனே. அமுதமாயர். ஆ அமுதமாயர் என்ன என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அங்கே வேறு அவர் ஒருத்தர் நல்லபடியாக பார்த்து கொண்டு இருக்கிறாரு.
ஸ்ரீலங்கால இருந்து வந்திருக்கிறாரு.
எங்க srilankaல இருந்தா வந்தாங்க? எப்போ? ஒன்பதாம் மாதம் சும்மா விசிட்.
விசிட் விசிட் பன்னெண்டாம் மாதம் போய் இருபத்தெட்டாம் தேதி போடுறேன்.
அது சரி, யார் இருக்கிற இங்கே?
மகள்
ஆ இது மகள். ஆ இது தமிழா? ஆ பாருங்க பாருங்க, நான் உங்களோட பாருங்க. இது முட்டை அப்பமா? இது அப்பத்துக்குரிய சம்பல், கட்டா சம்பல். என்ன இது முட்டை அப்பம்? இப்போ srilanka இதை வச்சிருங்க, படிங்க.
srilankaலேருந்து ஒன்பதாம் மாதம் வந்தேன்.
ஒன்பதாம் மாதம் வந்த நீங்கள்
மூன்றாம் தேதியோ ஒன்பதாம் மாதம் மூன்றாம் தேதி வந்தேன்.
ஒன்பதாம் மாதம் மூணாம் தேதி வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே. அப்போ இவியலுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸா?
ஆ,
ஆ srilankaவோட நீங்கள் யாழ்ப்பாணம்.
நான் srilanka யாழ்ப்பாணம்.
அப்போ இந்த வெள்ள அழிவுகள் எல்லாத்துக்கும் முதல் வெளிக்கிட்டு வந்துட்டீங்க நீங்கள் வந்தபடியாக.
நாங்கள் முதல்ல தப்பிட்டோம். வந்தது பிறகுதான் ஆலிவன்ட்ட சொல்லி ஐயோ கண்ணீர் தான்.
ஆனால் பெரிய அழிவுகள் என்ன, தாங்க முடியாத அழிவுகள் என்ன? யாழ்ப்பா ஆ யா யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ நீங்கள்?
யூடியூப்பை பார்த்தா கண்ணீர் தான், அளவுதான் அவ்வளோத்துல காசு. நான் யாழ்ப்பாணம் அளவெட்டி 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 கும்பலாவில் பிள்ளையார் பக்கத்தில்.
அளவெட்டி அள நம்ம கும்பலாவில் பிள்ளையார்கள் பக்கத்தில், நாங்கள் பக்கத்தில் ஜுலிபுரம்.
ஓ ஆ சொல்லி வரோம்.
ஓ அப்போ என்ன காரணமாக இங்கே வந்த நீங்கள்?
நான் மகளின் பேர்த்டே.
மகளின் பர்த்டே வந்திருக்கிறீங்க.
ஓ,
நீங்கள் ரொம்ப வசதி படைச்சவர். நான் மகளின் பர்த்டேக்கு அங்கே கொண்ட பேர்
எனக்கு சூரியகுமார், மாணிக்கன் சூரியகுமார்.
மாணிக்கம் சூரியகுமார். இப்போ பர்த்டே முடிஞ்சுதா?
முடிஞ்சது முடிஞ்சது.
ஓகே. அப்போ எப்போ நீங்கள் ஊருக்கு போக போகிறீங்க?
நான் இந்த இரு நவம்பர் இருபத்தெட்டு.
அப்போ நவம்பர் இருபத்தெட்டு ஊருக்கு போகிறேன் என்றால் நான் ஒரு சின்ன பாசம் இருபத்தஞ்சி முப்பது கிலோ தான் வச்சிருக்கிறேன், கொண்டு போய் கொடுக்குறீங்களே.
ஆமாம். ஓ ஓ மாதிரி பிரச்சனை இல்லை.
ஓகே, ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சதுல.
நன்றி.
இவன் இவன் உங்களோட மகள் ஆ இங்கே இருக்கிறான்.
இந்த நிற்கிற பின்னால்.
உங்களுக்கு பர்த்டே நடந்தது?
என்ன மகளுக்கு மகளுக்கு மகளோட பர்த்டே.
ஆ அவங்களோட மகளுக்கு பர்த் ஆ மகளுக்கு பர்த்டே நடந்தது. மகளின் பர்த்டேக்கு அப்பாவை அங்கே இருந்து கூப்பிட்டு இருக்கிறீங்களா என்ன?
ஆமா,
பெரிய ரோயல் ஃபேமிலி நீங்கள்.
அப்படி இல்ல.
அப்ப இல்ல மகளின் பர்த்டேக்கு அப்பாவை அங்கேருந்து கூப்பிடுறோம்னா சும்மா சாதாரண விஷயம் இல்லையேண்ணே. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரும் சந்திச்சது. Do you like France or Sri Lanka?
Today, Sri Lanka like, France like.
Like too,
Too much like Sri Lanka.
too much like Sri Lanka. I am also, huh?
Money, only money.
Only money France.
Money for living in France, huh?
Yeah, yeah.
Okay, okay. Nice. When we have money, everything packing, go back to Sri Lanka.
That's the best. Go back. <laughs> Yeah, yeah. Money, too much money go Sri Lanka.
Too much money, huh? <laughs> How much you need money to go to Sri Lanka? <laughs> One million Sri Lankan மணியும்
No, the euro.
Ah one million euro. Ah okay okay okay
Chandu ඔයාලට හොදි එකක් ඕනද කියලා අහන්න.
okay good hope. And do you you have one million euro very soon go back to Sri Lanka.
Okay, thank you very much.
Okay, when you go back to Sri Lanka, please contact to me, and that time I will come with you, because you you know you need some uh, safety, uh, security.
Okay. Okay, thank you. Ah, security.
That's I will come.
Thank you very much.
<laughs> Okay, thank you. Huh?
Thank you.
Okay, bye.
Hello சொல்லிவிடுங்க, ஹலோ சொல்லிவிடுங்க.
Hello.
அவர் ஜெர்மனில இருந்து வந்திருக்கிறார்.
ஜெர்மனியில இருந்து வந்திருக்கிறீங்க. What's your name? ஆ
Kavi Mathuran sir.
திருப்பி சொல்ல வேணும். அப்பா அப்பா கேட்க அப்பா கேட்க சொல்ல முறைக்கு.
சொல்லுங்க.
கவி மாதவன்.
ஆ Kavi Madurai, nice name. Ah okay, thank you. Ah okay, bye.
Thank you சொல்லிவிடுங்க. அவர் வீடியோ பார்க்குறவர் உங்களோட.
பார்க்குறீங்களா?
யா
ஓகே ஓகே. இன்றைக்கு அவர் தம்பியும் வருவார். பாய் சொல்லுங்க, லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப், கமெண்ட்.
ஓகே, நன்றியா. இங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னு சொன்னால்,
மறைங்க மறைங்க மறைங்க.
ஆ சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு என்ன இருந்தா? ஓகேயா,
நாங்கெல்லாம் ஒன்றும் சாப்பிடலையே,
அதான்.
பசிக்குது, இனிதான் வாங்கணும்.
ஓ பண்ணீங்க
மூன்று மூன்று எழுபது எழுபது ரூபா.
முழங்கையில்
மூன்று சூட்கேஸும் எழுபது ரூபா. இதுக்கு மூன்று.
மூன்று எழுபது ரூபாயா? எழுபது ஈரோ.
ஓ ஓ அதே அதே மாதிரி இங்கிருந்து இது
இதுக்குள்ள மூன்று பேக் இருக்குது. ஆ அங்கே இருக்கிற மாதிரி. அப்போ பயணம் போக வலிக்கிட்டு விடியாள் என்ன ஹரி, பயணம் போகிறது வேண்டி வச்சிருக்கிறீர்கள்? ஆ எப்போ பயணம்? எப்போ பயணம்?
அது ஒரு பேக்கெட் எடுத்துக்கிறேன்.
ஆ அரி அரி பயணம் ஆ அரி பயணம் வலிக்கிட்டு விட்டார். மெஜிக் செல்லையா ஸ்ரீலங்காவுக்கு? ஆ
விளையாட்டு போறேன்.
ஆ இதுகளில் என்ன சாமான கடைகள் எல்லாம் போட்டு கிடக்கும், விளையாட்டு சாமான்கள் எல்லாம் போட்டு நாங்கள் வந்துறாங்களே இல்லை. டேய், புதுவை கர கிராமத்து சுவை. புதுவை என்றது பாண்டிச்சேரி என்ன?
பாண்டிச்சேரி. ஆமா, அது தமிழ்ல
புதுவை என்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்ன சொல்லுங்க பாப்பா, என் மகன் கல்யாணம் செய்தது பாண்டிச்சேரியில்.
பாண்டிச்சேரி.
இப்போ கிட்டடிகளான் கல்யாணம் நடந்தார் ஏப்ரலில் நாலஞ்சு மாதம். அப்போ பாண்டிச்சேரிக்காரர் கண்டு சம்பந்திகள். சரியா? ஓகே, அந்த விஷயத்தில் எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, சந்தோஷம்.
இங்கே நிறைய பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க.
நாங்க வந்து
இதே இருக்கா க்ளோஸ்அப் பண்ணுங்க இந்த பொருட்களை. ஓகே, இந்த பருத்தி பால் இருக்குது என்ன, இதுதான் நான் இப்போ இப்போ ஒரு சென்ற சென்ற மாதம் ஒரு அம்மா மதுரையில் இருந்து வந்தவ, அவ வந்து பருத்திப்பால் போட்டு தந்தா. இந்த இதுதான் இதுதான் பருத்திப்பால். இந்த இதை எப்படிங்க நீங்கள் கையில் பிடிச்சிருங்கோ. இந்த பருத்தி பால் புதுவையில இருந்து வந்திருக்குது. புதுவையில இருந்து பருத்தி பால்
புதுவையிலேருந்து வரல, பிராண்ட் நேம் வந்து புதுவை.
பிராண்ட் நேம் வந்து புதுவை.
ஆமாம், நாங்கள் ஊர்லேயே தயாரித்து இங்கே எடுக்கிறோம். எங்களுக்கு எல்லாம் பெங்களூர்லேருந்து வருது.
இங்கே எடுக்கிறீங்க. ஆ, பெங்களூர்ல இருந்து வருது.
ஆமாம்,
அது நான் குடிச்சு பார்த்தேன். நான் இப்போ போன கிழமை போய் போன போன மாதம் போய் பருத்தி பால் சூப்பராக இருந்தது. நல்ல டேஸ்ட். என்ன ஓ, உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கும் நல்லது. எங்கள் கான்செப்டே வந்து உணவே மருத்துவம்.
அதே உணவே மருத்துவம்.
இதை ச ஃபுல்லாக சாப்பிட்டாவே நமக்கு எந்த நோயும் வராது.
ஓகே, இது என்ன இது?
இது வந்து A B C malt, apple, beetroot, carrot பாலில் கலந்து குடிக்கிறது.
Apple, A B C malt, apple carrot எல்லாம் எல்லாம் காய வச்சு. இது வந்து
இது வந்து மொடவட்டுக்கால் கிழங்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
முடவாட்டு கால் சூப் பொடி.
இந்த மொடவட்டுக்கால் கிழங்கு வந்து அதுக்கு நாலாயிரம் வியாதியை குணப்படுத்துகிற தன்மை இருக்குது.
அப்படியேப்பா, இது எப்படி குடிக்கிறது?
ஆமாம், இது வந்து சூப் மாதிரி நீங்கள் போட்டு குடிக்கணும், தண்ணியில் கொதிக்க வச்சு.
ஆ, இப்போ ஓகே, இப்படி நிறைய சாமான்கள் இருக்குது. இங்கே இதில்
ஆமாம், உங்களுக்கு வந்து தொக்கு வகை வகைங்களும் இருக்குது.
சுக்கு வகைகளும் இருக்கா?
இது வந்து மணத்தக்காளி கீரை தொக்கு, பிரண்டை தொக்கு, தூதுவளை தொக்கு, முடக்கத்தான் தொக்கு.
ஓ, ஆஹா, ஓகே.
வல்
இதெல்லாம் எப்படி நாங்கள் பெறலாம்?
நீ எனக்கு வாட்ஸ்அப் மூலயமா ஃபோன் பண்ணி, நான் ஃபேஸ்புக்லேயும் இருக்கேன், இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கேன், டிக்டாக்லேயும் இருக்கேன்.
ஆஹா,
லிவரே லிவரேஸும் வந்து கார்ச்சினோரில் பண்ணுவேன், இல்லாட்டி பிளாமினியில் வந்து எடுக்கலாம்.
புளோமனியில் பண்ணுவீர்கள். எல்லாத்துலேயும் இருக்கிறீங்கள்.
ஆமாம் ஆமாம்,
தமிழ் கிழவனை ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபாலோ பண்ணுறீங்களா என்ன? அப்போ நாங்களும் உங்களை நாங்களும் உங்களை ஃபாலோ பண்ணுவோமா?
கண்டிப்பாக.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதில். அப்போ நீங்கள் பாண்டிச்சேரி என்று சொன்னால் இங்கே இவ்வளோ காலமாக இருக்கிறீங்கள்?
நான் இங்கே ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறீர்கள்.
ஆமாம்,
அப்போ பிள்ளையாள் எல்லாரும் இங்கே தான், குடும்பம் எல்லாம் சகோதரங்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறீங்க.
எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. ஆமாம், எல்லாருமே இங்கே தான் இருக்கோம்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களோட பெயர்?
இருந்தாலுமே நம்ம சோபனா,
சோபனா, நல்ல பெயர். ஓகே.
நம்ம பாரம்பரியத்தை மறக்காம இருக்கணும்.
ஆ, இது ஒரு உங்களுக்கு வியாபாரம் என்று சொல்றதை விட ஒரு நல்ல சேவை என்று சொல்லலாம்.
ஆம், இதெல்லாம் நானே இங்கே தேடி கிடைக்காததுனால நானே எல்லாம் எடுத்து செய்ய தொடங்கிட்டேன்.
மக்களை சுகமாகவும் எடுத்து செய்ய தொடங்கி இருக்கிறீங்க.
ஆமாம், ம்.
அது உங்களுக்கு
பசங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தா இப்போ நூடுல்ஸ்லேயே சிறுதானிய நூடுல்ஸ் கொடுக்கறது எவ்வளவோ உடம்புக்கு நல்லது.
ஆ நல்லது.
இந்த மைதா மாவு அதெல்லாம் யூஸ் பண்ணாமல், அதே மாதிரி ஏபிசி மால்ட் எல்லாம் குடிக்கிறது உடம்பு,
இப்போ நீங்கள் கேட்டீங்களோ, நல்ல வடிவாக கேட்டிருக்கிறீங்க. அதாவது வந்து இந்த சகோதரி வந்து உங்களுக்கு இயற்கை முறையான மருத்துவங்களை எங்கள்ட முன்னோர்கள் எல்லாம் அதை செய்தான் ஆரோக்கியமாகவும் இருந்தாங்களே என்ன இருந்தவை.
அதை சாப்பிட்டே ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆமாம்,
அப்படியான இதுகளை உங்களுக்கு இதெல்லாம் இதை
இதுவே தொடர்ந்து சாப்பிட்டாவே நமக்கு எந்த வியாதியும் வராது.
வராது. அப்படி நாங்கள் தொடர்ந்து சாப்பிட்டா இந்த வியாதி பண்ண உங்களுக்கு தேவையாண்டா இந்த நம்பரை போடுறேன், நீங்கள் டெலிஃபோன் பண்ணி அதோட கதைச்சு இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். வேறு என்ன?
வளர்றதுக்கு இருக்கா?
ஆ இருக்குண்ணா, முயல் ரத்தம் என்ன இருக்கு.
இவருக்கு ஆ ஆ இவருக்கு நெருங்க ஒரு பிரச்சனை உண்டு, தலைமையர் வளர இல்லையா? சின்ன வயசுல இருந்தே இப்படிதான். சரி, அப்ப நாங்கள் இதோட நிறைவு செய்வோம். நாங்கள் இனி வீட்டை போக போகிறோம். நல்ல நிகழ்வு, நிறைய பொருட்கள் விளையாட்டு சாமான்கள் எல்லாம் போயிட்டுது.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருக்கா?
ஞாயிற்றுக்கிழமை வரையும் இருக்குது. நாளைக்கு தான் இந்த வீடியோ, அதாவது சனிக்கிழமை இந்த வீடியோ வரும். நீங்கள் காலை கொஞ்சம் நேரத்துக்காக போடுறோம். ஞாயிற்றுக்கிழமை மறக்காம வந்துடுங்க. பெரிய நிகழ்வுகள் எல்லாம் இங்கே இருக்குது. வேறு என்ன சகோதரி சோபனா, உங்களை சந்திச்சதுல நம்ம ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல விஷயம்லாம் சொல்றாங்க, கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றியா. சந்திப்போம்.